மன்னிக்கவும். சந்தைக்கு உள்ள வந்தாச்சு. சந்தை இருக்கிற லொகேஷன் வந்து தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம். மதுரையிலிருந்து 100 கிலோமீட்டர், தூத்துக்குடியிலிருந்து 55 கிலோமீட்டர், திருநெல்வேலி கோயில்பட்டி, கோயில்பட்டியிலிருந்து 14 கிலோமீட்டர் லொகேஷன். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 11 மணிக்கு சந்தை ஆரம்பித்து சனிக்கிழமை காலையில் 10 மணி வரைக்கும் சந்தை நடக்கு. உள்ளூர் வியாபாரிகள், வெளியூர் வியாபாரிகள் எல்லாம் வராங்க. குட்டிகள் வாங்க விற்க எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. சந்தையில் ஒரிஜினல் நாட்டாடுகள், கொடியாடுகள், செம்மறியில வந்து பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி, அடிகருப்பு, வெளிச்சி, நாட்டாடு எல்லாமே வருது. இதில் வந்து கொடியாடுகள் நிறைய வருது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே கொடியாடு தான், ஒரிஜினல் கொடியாடு, அட்டகாசமான கொடியாடு, வளர்ப்புக்கு ஏற்ற கொடியாடு எல்லாமே வருது. அப்புறம் தம்பி, நேர்கள் வேறு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் கேட்கலாம். அப்படியே வாங்க உள்ள போகலாம். எல்லாரும் live போட்டு முடிச்சிட்டாங்க நம்ம நண்பர்கள் எல்லாம். அதனால சிறிய லெவலில் ஒரு சின்ன live மட்டும் போட்டிருக்கேன். வெள்ளிக்கிழமை அதிகப்படியான செம்மறி ஆடுகளும், சனிக்கிழமை அதிகப்படியான வெள்ளாடுகளும் வரும். அதனால இது வெள்ளிக்கிழமை வெள்ளாடு வராதான்னு கேட்காதீங்க, வெள்ளாடும் வரும். நிறைய பேர் live போட்டதுனால ஒருத்தரும் உள்ள வர மாட்டேங்களா? தம்பி நல்ல ஆடா இருக்கு, கன்னி ஆடு, காயடிச்ச கிடா, நல்ல உயரம். என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டும்? என்ன வாங்க, என்ன ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, நான் தான் பார்க்க முடியலையா?
நினைக்கிறேன். ரெண்டு கிடாமரி மாமா.
அப்படியா? ரெண்டும் கிடாமரி என்ன விலைக்கு முடிஞ்சது?
மாமா இது 9 ரூபா சொன்னாங்க, ரெண்டும் சேர்த்து
ரெண்டும் சேர்த்து. சரி, 8500க்கு ரெண்டும் கிடாமரி.
8,500 ரெண்டும் கிராம் மாதிரி.
8500. பால் போட வேண்டாம்ல, இறகடிக்கும்ல, இறகடிக்கும்ல, பால் போட வேண்டாம்ல.
ஆ பால் போட வேண்டியது பால்.
சரி, மதுரை வியாபாரி, திருச்சி, திருச்சி புதுக்கோட்டை வியாபாரிகள்.
ஆமாம், திருச்சி புதுக்கோட்டை. ஆமாம்.
நம்பர் வேணா கேளுங்க, தாரேன்.
ஆ
ரைட்.
நம்பர் போட்டு விடுறீங்களா?
போட்டு விட்றேன், உள்ள ஏற்றி விட்றேன். இருக்கு, ஏன்ட்ட இருக்கு.
97 51
97 51 86 69 41.
86 69.
இனிய காலை வணக்கம் சரசு. ஆ நன்றி நன்றி நன்றி. நேற்று மெசேஜ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மேடம். நம்ம நேயர்கள் ஒருத்தரையும் அந்தியூர் வரைக்கும் போய் ஒரு நபரையும் சந்திக்க முடியாத வருத்தம் தான். ஐயா வாங்கி போதா, என்ன விலைக்கு முடிஞ்சது?
25 ரூபாயா?
25 ரூபா, ரெண்டு குட்டி ஆடு. ரைட். சிங்கப்பூர்ல இருந்து ரமேஷ் அண்ணன் வணக்கம். வணக்கம் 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 சார். வணக்கம் சார். எந்த சைஸ், என்ன வளர்ப்பு. ஆட்டுல ஒரு பெரிய ரசனை இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி வளர்ப்பு முடியும். என்ன ஒரு குட்டி தான் வருது, ஒரு குட்டி வரல.
வா வா வா.
நல்ல ரெண்டு குட்டி ஆடு வாங்கிட்டு போனாங்க, ஒரு குட்டியை விட்டுட்டு போயிட்டாங்க. அது தாயை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு குட்டி இருக்கு, அந்த ஒரு குட்டி இருக்கு. தேடி கண்டுபிடிச்சோன்னா பாலை குடிச்சாச்சு. என்ன விலைக்கு முடிஞ்சது? 22. சொன்னது என்ன, குறைச்சது என்ன? 27. 5000 ரூபா குறைச்சிருக்கீங்க. பல்லு நல்லா இருக்குல்ல? ரெண்டு பொட்டை குட்டியா கிடா குட்டியா? ஒரு கிடா ஒரு பொட்டை. ஆடு தரத்துக்கு எல்லாம் சென்னையா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் சென்னை விழுந்திருக்கும். சரி, எந்த ஊருனே போகுது? புதூர். ரைட். எல்லாமே ரெண்டு குட்டி ஆடு இன்னைக்கு பரவாயில்லாம வந்திருக்கேன் நிறையா. காலை வணக்கம் செல்வம் முத்து, செல்வம் முத்து மாடசாமி வணக்கம். வணக்கம்ண்ணே. போ போ, அன்னைக்கு எடுத்தது பறந்துட்டேன் வீடியோ.
நல்லா பார்த்துருக்கா.
மொத்தத்துல 3 தான்ப்பா.
ஆமா ஆமா, முன்னாடி தூக்கி வச்சுட்டேன் போட்டாவ.
இது ஒண்ணு அந்த இருக்கு.
வியூஸ் நல்லா போயிட்டு. ம் ரைட். எப்படி இருந்துச்சு இன்னைக்கு வியாபாரம்?
இன்னைக்கு தான் போன வாரத்தை ரொம்ப மோசமா இருக்குது.
இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குன்னு சொன்னாங்களே.
இல்ல இல்ல, இந்த பூரா எத்தனை கிடாய் நிற்கிறாங்க பூரா. போன வாரத்துக்கு இந்த வாரம் ரொம்ப மோசம்.
அப்படியா? நான் அடுத்த வாரம் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க, அதனால நடக்குமா நடக்காதா?
அடுத்த வாரம் கடைசி அடி ஆகுதுல்ல.
இது கடைசி செவ்வாயா?
ஆமா ஆமா, அடுத்த வாரம் நல்லா வைக்கும்.
கடைசி இது சனி. ரைட்.
அப்ப 12 மணிக்கு ஆயிடுச்சு வரேன். அங்க
<laughs> காலை வணக்கம். Time cone நஹின். Friday 11 AM starting to Friday 11 AM and end next day Saturday 10 AM, 24 hours. வாங்கியிருக்கா? அப்படி குட்டியா? பொடி பொடி குட்டியா இருக்கா? ஒரு தாய் பிள்ளையா? பாலோடி குட்டி நேத்து கேட்டு அலைஞ்சாங்க, இன்னைக்கு வந்துருக்கு. ஆமா ஆமா, எங்க இருக்கு எங்க இருக்குன்னு கேட்டாங்க. ஆமா. ம். MUTTHAN எந்த ஊர் சந்தை என்ன? தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம், பாரதியார் பிறந்த ஊருங்க. அடிங்க நெட்ல அடிச்சீங்கன்னா ஜம்முன்னு வரும்.
குட்டியில வெளியே அவர் கேட்ட வேலையை போய் கொண்டு வாயா.
முரட்டுக்கிடா.
வேற ஆளு 12 ரூபாய்க்கு கேட்டாங்க, அந்த வேலையை போட்டு கொண்டு வந்துட்டேன்.
அருண் live போட்டு வரேன். live போட்டு ரேட் சொல்லி போடுங்க. இது live போடுறது வர தம்பி. சந்தையில் இருக்கிற மொத்த ஆடுகளும் நம்ம பாக்குறதுக்காண்டி தான் இந்த live போடுறேன். எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், எல்லா ஆடுகளையும். இப்போ ரேட்டு ஒரு ஆள்கிட்ட கேட்டு நின்னோன்னா முடிஞ்சு போயிருச்சு, நின்று போயிருச்சு. இது அப்படியே நம்ம மொத்த வியூஸையும் நம்ம பார்த்துக்கலாம். அந்த அந்த கடைசி பஸ் ஸ்டாண்ட் வாசல்ல இருந்து அப்படியே நீங்க வந்தீங்கன்னா இப்படியே இவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் கூட்டம் குறைஞ்சிட்டு இன்னும் கூட்டம் நல்லா இருக்கும். ஒரு பாருங்க, எல்லாம் ஆடுதான் சந்தை முழுக்க.
ஏய் செல்வம், நன்றி அண்ணா ஊர் பெயர் சொன்னதுக்கு. உங்களுக்கு நன்றி லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. நவில்வது மானிட நாகரிகத்தின் நனி சிறந்த பண்பாகும். இதுல உள்ள குட்டியா? பரவாயில்லையா, அசத்தல குட்டி போட்டிருக்கானே. மூர்த்தி சிறியதென்றாலும் கீர்த்தி பெரியது. இந்த சைஸுக்கு எத்தனை தண்டி போட்டு குட்டியை வளர்த்துருக்கு. ரெண்டு பல்லு குறால அட்டகாசமா போட்டிருக்கு. குட்டியும் பிரமாதமா வளர்த்துருக்கு. அடுத்து ஆடு இளஞ்சனையா இருக்கும்ல, வேற வெரைட்டி உளுந்திருக்கும், இளஞ்சனையா இருக்கும். இந்த ரெண்டு குட்டி ஆடு, இது ரெண்டு கிடாவா? ஒரு கிடா ஒரு பொட்டை. என்ன சொல்றீங்க? 27. 27 மூணையும் சேர்த்து. இந்த விலை தான் இறுதி விலை, இதுக்கு கீழே குறைக்க மாட்டேன் அப்படின்னா என்ன விலை? 25னா தான் கையில கொடுப்பேன் அப்படின்னு வியாபாரி சொல்றாங்க. ரைட் ரைட், 25னா கையில கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க யஸ்வந்த். இல்ல, அது நீங்க பேரம் பேசுறத பொறுத்து. வியாபாரி அவங்களோட முடிவை சொல்லிட்டாங்க. அது உங்களுக்கும் அவங்களுக்கும் பேரம் பேசுறத பொறுத்து நம்ம முடிச்சுக்கலாம், அவ்வளவுதான். உங்களுக்கு திறமை இருந்தா இன்னும் குறைக்கலாம், அவருக்கு விடுறதுக்கு மனசு இருந்தா இன்னும் விட்டுருக்கு இது பண்ணலாம், அவ்வளவுதான். சந்தையில் அப்படிதானே, எந்த விலையும் ஃபிக்ஸட் விலை கிடையாது. ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி. என்ன ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? வாங்கி போதா? என்ன விலைக்கு முடிஞ்சது ஜோடி? ஜோடி 11. பொட்டக்குட்டியா? பொட்டக்குட்டி ஜோடி 11. முடிஞ்ச விலை, சொல்ற விலை இல்ல, முடிஞ்ச விலை. அவ்வளவுதாங்க. நண்பர்களே, லைவை முடிக்க போறேன். என் சந்தை கொஞ்சம் கலைராப்பில் இருக்கு, வீடியோ கொஞ்சம் எடுத்து போடுறேன். தொடர்ச்சியாக நம்ம சேனலை பாருங்க. என்ன சந்தேகம்னாலும் கேளுங்க. முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சதை சொல்றேன், தெரியாததை கேட்டு சொல்றேன். மீண்டும் அடுத்த லைவ்ல உங்களோட சந்திக்கிறேன்.
அடுத்த live ல சந்திப்போம். நல்ல நல்ல குட்டிகளாக வந்திருக்கு இன்னைக்கு. ஆனால் வியாபாரி விலை விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க. வாங்குறதுக்கும் ஆட்கள் குறைவாக தான் வந்திருக்கு. ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால எல்லாரும் விலை குறைவா இருக்கும்னு சொல்லி வந்திருக்காங்க. ஆனால் யாரும் விலை விட்டு கொடுக்குறாப்புல இல்லை. நேற்றும் அப்படிதான் இருந்துச்சு, இன்னைக்கும் அப்படிதான் இருந்திருக்கு. ஆடுகள் வரத்தும் குறைவு, வாங்குற ஆட்களும் குறைவு. அதனால அடுத்த வாரம் கொஞ்சம் நல்லா எதிர்பார்க்கலாம். இந்த ஆடி மாதம் முடிஞ்சதுனால. மீண்டும் அடுத்த live ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.